சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நொங்கு நொங்கு வெட்டிட்டு இருக்கான்.
நீ ஒரு முழுசா எடுத்து அழகா இருந்துக்கும் பார்க்க.
இப்போ காமிக்கேன் பாருங்க,
ஆமா, நீ அப்படியே அழகா எடுத்துருக்கலாம்.
பாத்தீங்களா? செய்ய போறோம் அப்படின்னா நம்ம நொங்கு போ சர்பத் தான் போட போறோம். அண்ணா அது வெட்டிட்டு இருக்கான், எடுத்துட்டு இருக்கான். பாருங்க, இங்க உரிச்சிட்டு இருக்கான். அதுக்கு அடுக்கான் எப்படி உரிக்கான் பாருங்க. இது சும்மா நிற்கான். அவன் ஸ்டோரி போடியான், அவன் எடுத்துட்டு இருக்கான். நான் வீடியோ மேன்.
வீடியோ பண்ணல, கேமரா மேன் சொல்லணும்.
இது இல்லை
இது கூட சொல்ல தெரியல, சொல்லிட்டாங்க வீடியோ. இல்ல நீ என்ன இங்க
வாய் போட்டுனா கொஞ்சம் நல்லா
கண்ணு
உன் குண்டியை குத்திக்கிரு.
கிட்டோன தெரியும் தேவை எங்களுக்கு.
ஆமா போனா போட்டு
பொண்ணு தர மாட்டேன் வேற உனக்கு.
ஆமா ஆமா, இல்ல நம்மகிட்ட பொண்ணு தந்து கிழிச்சிட்டாவில்ல.
வீடியோ பார்த்து நீ போட்டு தந்தா எனக்கு. அல்லையே பொண்ணு தருவாங்க, நல்லா வேலை பார்க்க.
எல்லாம் நாளைக்கு இல்ல பொண்ணு பொண்ணுங்க சொல்லுங்க, யார் பண்ண முடியாது?
அவிய
ஓ அப்படி
சென்னை போறியா? பொண்ணு இருக்கு.
என்ன எனக்கு வேண்டாம்ப்பா.
இவன் கோயம்புத்தூர் போறானா?
இல்லையா? அது சிந்துதுல.
வெட்டு மூணு காட்டுல.
டப்புன்னு வெட்டல, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவன்.
ம்
வாவ், இதுதான் ஹார்ட் கணக்கா இருக்கு.
இங்க எடுத்து வச்சுட்டானு என்னன்னு நான் பொறுமையா
ஐயோ, எப்படி தெரிச்சிட்டாங்க.
ஏ கமந்து கிடக்கல, நூற்று இல்லை அது.
வேலை. இதை அப்படி விட்டு
எனக்கு நான் தூக்கி அந்த அந்த இதில் ஒரு சைடில் அந்த குண்டு தெங்க குண்டில் போடு போ.
அதுக்குள்ள போட்ட ஒண்ணு இல்லையா?
ம் அதுக்குள்ளே போடு, தெங்க குண்டில் போடு.
எல்லாமே வரம் தான் தானே?
நல்ல உரம், நல்ல உரம்.
எல்லாம் வரம் தான். இன்னைக்கு ஒரு எத்தனை நொங்கு வந்திருக்கோம்?
தெரில
ஒரு ஐம்பது ஐம்பது இது இருக்குமா நொங்கு மண்டை. அந்த எப்படி சொல்லுவாங்க? இந்தா இது லேசா ஊற்றி லேசா வெட்டு.
இப்பத்தி
அதில் ஒன்றுமே இருக்காது. ஆசிக்கு
இருக்குல
இருக்கும்.
கையை வெட்டிடாத, இல்லைன்னா விட்டுரு.
கை பார்த்து
என் காலு ஒன்றும் கிடையாதுல. அதில் ஒரே ஒரு இப்போ தான் முளைச்சிருக்கு, நம்ம அதுக்குள்ளே பறிச்சிட்டோம். நொங்கு ஜூஸ்
அவன்தான் அவன்தான்
வேண்டாம். ரெடி இருக்காதீங்களா? ரெடி. நொங்கு வெட்டி முடிக்க போகிறோம்.
லாஸ்டோட லாஸ்ட் லாஸ்ட் தொங்கல கட் பண்ணிட்டு ரெண்டாவதுல அது லாஸ்டோட தொங்கல்
இல்லை லாஸ்ட் நொங்குல.
லாஸ்டோட
சொன்னேன்.
ஆமாம், லாஸ்டோட நொங்கு முடிய போகுது, அதான் சொன்னேன்.
தப்புல போல அப்படி
லாஸ்டோட நொங்கு வெட்டி முடிக்க போகிறோம். எதுக்கு லாஸ்டோட நொங்குனா எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டோம், அதனால இந்த இருக்கு லாஸ்ட்டு ஒன்.
சரி, அது அவங்களுக்கு தெரியணும்ல.
ஆமா, என்ன தின்னுட்டு இருக்கீங்களா? வெட்டியது என்ன இருக்கு, தின்னுட்டு இருக்கிறது என்ன இருக்கு?
நீ தள்ளான் டைம் நீ தள்ளி என்ன
தின்னுட்டா இருக்க.
ஆமா,
லே என்ன இல்ல இதுலே
பாருல, நான் பார்க்கவே இல்லை லைவ். இப்ப
போடுவதற்காக அதை வச்சிருக்கோம்.
அழுக்காக்குவேன்.
எப்படி உதவுறான்?
சர்பத் என்ன இருக்கா?
அடி அள்ளி அங்க
எப்படி பிங்க் கலர்ல இருக்கு பாத்தீங்களா? இனி சர்பத்து கலக்கம் பார்க்கலாம்.
இதான் போடுவோம்.
இப்போ ஏதாவது கவுத்துற வேண்டியதான்.
ஃபர்ஸ்ட் சர்பத்து
இல்ல இல்ல மொதல் இதை கலக்கு.
முத நம்மளுக்கு தேவையான சர்பத்துக்களை ஊற்ற வேண்டியதாகும்.
இதை விடு.
எலுமிச்சை எலுமிச்சை இருக்கா?
யா எலுமிச்சதுக்குல
எலுமிச்சை எதுக்குல?
சும்மா ஊத்து, சும்மா நல்லாதான் இருக்கும்.
இல்ல இல்ல எலுமிச்சலும் ஊற்ற கூடாது.
புளிக்கும்ல, இது வேண்டாம் ஆசுது.
இல்ல
ஏன் வேண்டாம், போடக்கூடாது.
பிடிக்கும்.
புளிக்கும்ல.
இதை லைட்டாக மாற்று. என்ன
ஏன் ரெண்டா போடுவோம்.
நல்லா கிண்டு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்க.
தண்ணி ஊற்றுதியா?
தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றலாம். சர்பத்து என்ன தண்ணி ஊற்றலாம் காணாதுல.
அடுத்த சர்பத்து ஊற்றுவோம். இல்லை, அது பின்னாடி இருக்கிறத எடுத்து ஃப்ரெண்டில் வையான், வீடியோவில் கவர் ஆகும்.
இது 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 அங்கோட்ட அம்மாட்ட ஊற்றுறது கொஞ்சம்.
வந்து நம்ம வந்து சுத்தமான சர்பத்
எல்லாத்துக்கும் ஊற்றாதே.
கொஞ்சம் போதும். நம்ம தேன் படி ஊற்றிடலாம். டேஸ்ட் படி
தேன் பண்ணி
பியூர். இது பியூரோட நொ நொங்கு, பியூரான நொங்கு.
அது உயர போட்டோ எடுத்து
தண்ணி சுத்தமான தண்ணி, ஐஸ் தண்ணி ஊற்றிடலாம்.
ஊத்துற ஊத்துற ஊத்துவாங்களே.
யாரும் தண்ணி ஊற்ற மாட்டா வர.
ஊத்துவாவில
ஊத்துவாடை போடை இது காணும். இப்போ வேண்டாம், இனி தண்ணி வேண்டாம்.
ரொம்ப ஊத்தணும்டா,
ரொம்ப ஊத்தலாம்.
இல்லாட்டி என்கிட்ட
ரொம்ப இது
ஊத்து.
ரொம்ப ஊத்தணும்.
வேண்டாம், போதும். சொன்னா போதும், நிறைய இது போதும்ல.
இல்லை இல்லை ஆசி போதும், நல்ல ரொம்ப ஊத்தணும்.
நல்லா இருக்காதுல ஆச்சுக்கே.
நீ தேன் ஊத்து, தேன் ஊத்து, தேன் ஊத்து.
இதான் இது இருக்கு. சர்பத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஊத்து.
குடிச்சு பாரு, குடிச்சு பாரு. சர்பத்து ஊத்து.
நான் ஒரு ஒரு மாதிரி தரேன். ம்
ம்
ஊத்துரு.
அப்ப தண்ணி ஊத்தாசி. ம் தண்ணி ஊத்துவா வேணாம்,
இதான் இருக்கல கலர். அவ கொஞ்சம் ஊத்துற, கொஞ்சம் ஊத்துற. ஏ வேண்டாம்ல, இனிப்பு நிறைய இருக்குல்ல. சொன்னா கேளு.
என்ன கொஞ்சம் ஊத்திருமா அப்போ தண்ணி?
கை காட்டுங்க எல்லாரும், கை காட்டுங்க. கையில கால
கொஞ்சம் ஊத்தலை.
ஊத்தியாச்சுல.
நல்லா இருக்கான்னு பாருல.
குடிச்சு பாப்போம் டேஸ்ட் ஆகான்னு.
குடிச்சு பாப்போம், கீழே ஊற்றிட்டான்.
செம்ம டேஸ்டாக இருக்குன்னு உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.